கிராமத்து கோவில்கள், கிராமத்து தெய்வங்கள் மற்றும் ஆன்மீக குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை தொடர்ந்து பாருங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நம்ம sivasudalai சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாற்றில் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது கணநாத நாயனார். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் திருத்தொண்டர் தொகை குறிப்பிடுகிறது. கணநாத நாயனார் ஆளுடைய பிள்ளையார் அவதரித்த சீர்காழி பகுதியில் அந்தணர் குலத்தில் அவதரித்தார். சம்பந்தரை வணங்கி திருக்கயிலையை அடைந்தவர். கணநாத நாயனார் பழம்பெரும் புகழ்பெற்ற தலமான சீர்காழியில் பிறந்த வேதியர். அவர் சீர்காழியில் வாழ்ந்த வேதியர்களுக்கு தலைவராகவும் அவர்களுக்கு நல்ல வழிகாட்டியாகவும் விளங்கினார். அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் கணநாதர். அவர் இறைவன் மற்றும் அடியவர்கள்பால் கொண்டிருந்த பேரன்பின் காரணமாக கைலாயத்தில் சிவகணங்களின் தலைமை பதவியை இறையருளால் கிடைக்கப்பெற்றவர். கணநாதர் தம்முடைய மரபுக்கு ஏற்ப ஒழுக்கத்தில் சிறந்து சீர்காழியில் உள்ள தோணியப்பர் திருக்கோயிலுக்கு சென்று வழிபட்டு பல வகையான தொண்டுகளை செய்து வந்தார். திருக்கோவிலில் நந்தவனம் மற்றும் தெப்பம் முதலியவற்றை பாதுகாத்து அவ்வப்போது செப்பனிட்டு சிறப்பாக வைத்துக் கொள்வதை தம்முடைய வாழ்நாள் பணியாக கொண்டு அவற்றை திறம்பட செய்து வந்தார். நந்தவன பணி செய்பவர்களுக்கு எவ்வாறு செடி கொடிகளை பாதுகாத்து வளர்ப்பது என்பதை கற்றுத்தந்தார். பூக்களை பறிக்கும் முறையையும் அப்பூக்களை மாலையாக தொடுக்கும் பணியையும் சிலருக்கு கற்றுக் கொடுத்தார். திரு மஞ்சன பணி செய்பவர், இரவும் பகலும் ஆலயத்தில் திரு அலகிடுபவர், மெழுகுபவர், திருவிளக்கு எரிப்பவர், திருமுறைகளை எழுதுபவர் மற்றும் அத்திருமுறைகளை ஓதுபவர் ஆகிய பல வகை தொண்டர்களுக்கும் முறையான பயிற்சிகளை தந்ததோடு அவர்களை அச்செயலில் சிறந்து விளங்கும்படி ஊக்குவித்தார். இதனால் கணநாதரை சுற்றிலும் எப்போதும் தொண்டர் கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இல்லறத்தில் வலுவாது நின்று சிவத்தொண்டிலும் ஆர்வம் கொண்டு தொண்டு புரிபவர்களுக்கு ஆதரவும் ஆக்கமும் அளித்து யாவரும் நன்கு மதிக்கும்படி வாழ்ந்தார். அவருக்கு சீர்காழியில் தோன்றிய ஞான கொழுந்தான திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரிடம் அளவற்ற பக்தி உண்டாயிற்று. அவர் ஞான சம்பந்தரின் திருவடிகளை போற்றி வணங்கி வந்தார். தொண்டருக்கு தொண்டராகவும் தொண்டர்களுக்கு நாதராகவும் ஞான சம்பந்தர் பக்தராகவும் வாழ்ந்த இப்பெருமான் சிவனாரின் திருவருளால் திருக்கயிலையை அடைந்து கணநாதராகும் பதவி பெற்று சிறப்படைந்தார். கணநாத நாயனாரின் குரு பூஜை பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.